கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சிறப்பான செல்வ செழிப்போட கோடீஸ்வர யோகத்தோட வாழ்கிறதுக்கான ஒரு சிறப்பான பதிவு தாங்க இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை முழுவதும் கேளுங்க. கண்டிப்பாக இது ரொம்பவே உங்களுக்கு சிறப்பான தகவல். நீங்கள் நான் சொல்கிற இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது நடக்கும். அதே மாதிரி சுய ஜாதகத்தில் நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். கும்பராசி அன்பர்களே, சதயம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் 3 4 பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் பிரச்சனையை கொடுக்கறதுமே சனி பகவான் தான். ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம தலையில் ஒரு 50 கிலோ கல் எடுத்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு சைடு 50 கிலோ தாங்குறோம்னா ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்காரு. இவர் ஒரு 15 கிலோ ரைட் ஹேண்டில் பிடிச்சிட்டு போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கேது 8ல் இருக்கார். இந்த சைடு ஒரு 15 கிலோ. அப்போது 80 கிலோவை சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு நபரால் சிரிக்க முடியுமா? சந்தோஷமாக பேச முடியுமா? இல்லை ஒரு நிமிஷம் நிம்மதியாக இருக்க முடியுமா? முடியவே முடியாது. அந்த பாதையை கடந்து முடிக்கிறதுங்காட்டியும் பட்ட சிரமங்கள் அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு ஒரு விமோச்சனம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம் தான் இந்த கோவில். அந்த காலத்தில் பிரச்சனைகள் அப்படின்னாலே ஹோமங்கள் பரிகாரங்களோ செய்ய மாட்டாங்க. முதல் விஷயம் என்னென்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதுவும் ஆழ்வார்களாக இருக்கட்டும், முனிவர்கள், சித்தர்கள், ரிஷிகள் யார் வேணா இருக்கட்டும், அவங்க எல்லாமே இந்த ராசிக்கு இந்த கோவிலுக்கு போனால் இவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசி லாபஸ்தான ராசி. ஒருவருக்கு இரண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதா? ஒரு வாழ்க்கையில சகித்து செல்லக்கூடிய நபராக இவர் இருப்பாரா? ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எவ்வளவு அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க அப்படிங்கிறத 11ஆம் இடத்தை வச்சு சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு நல்ல இடத்துல பிறந்த நீங்கள் கஷ்டம் அப்படிங்கிறது அவ்வளோ பட்டிருப்பீங்க, படாத பாடு பட்டிருப்பீங்க. உங்களுடைய மனசில் நேர்மையாக, நம்பிக்கையாக, ஏன் இன்னும் சொல்லணும் அப்படின்னா உண்மையாக நீங்கள் வாழ்ந்திருந்தாலுமே உங்கள் மனசு ஒரு நிமிஷமாச்சும் அழாமல் ஒரு மாதம் கூட நீங்கள் தூங்கியிருக்க மாட்டீங்க. நீங்கள் சரியாக ஃபீல் பண்ணுறீங்க, சரியாக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் நேர்மையாக போகிறீங்க, நேர்மையாக பயணிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒவ்வொரு ராசியினருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை அப்படின்னா கும்பராசி அன்பர்களுக்கு எந்த சைடு திரும்பினாலுமே இப்போ பிரச்சனை. காரணம் ஜென்ம சனி, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. நீங்கள் அனுசரித்து போகிறீங்க, வாழ்க்கையை ரொம்ப சாஃப்டாக கொண்டு போகணும், பிரச்சனையே இல்லாமல் கொண்டு போகணும், நம்ம வாயில் வார்த்தைகள் கோவமாக வரக்கூடாது, நம்ம எதுவுமே பேசக்கூடாது, நம்ம மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசக்கூடாதுன்னு நினச்சா கூட நடக்காது. அதை தான் பேசுவீங்க, அதனால தான் பிரச்சனை வரும். உங்களால் ஒரு உண்மையை மறைக்கவும் முடியாது, சொல்லாமல் இருக்கவும் முடியாது. ஒன்று, உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டது வேணுமா வேணாமா அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனையிலே பாதி நாள் வீணாக போயிடும். மூன்று, குடும்பத்தில் ஒரு சின்ன சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துகிட்டு இருப்பீங்க. மூணாவது, உங்களுடைய பொருளாதாரம் ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரெண்டு அடி மேலே போகிறீங்கன்னா ஒரு அடி இறக்கும். ஏன் பொருளாதாரத்தில் இவ்வளவு மாறுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாகவே இருக்குங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அது ரொம்பவே சிக்கலானதாக இருக்கும். இதெல்லாமே நீங்கள் தாண்டி தொழில் தொடங்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில் பண்ணுற கும்பராசி அன்பர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு தெரியாத வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயும் குறிப்பாக இது செஞ்சால் நல்லது, இது செஞ்சால் நல்லது இல்லை அப்படிங்கிறது தெரியாமல் உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்கிறீங்க. முக்கியமாக உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பாதி பேருக்கு தெரியாது. தன்னுடைய கட்டங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு சிலருக்கு ஜாதகமே கிடையாது. ஒரு சில பேர் வருவாங்க, நம்ம வந்து கும்பராசி, உங்கள் கையை காட்டுங்க, கும்பராசி என்ன ராசின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனக்குமுறல்கள் அதிகமாகவே இருக்கும். தன்னால் முடிஞ்ச வரைக்குமே தன்னை சுற்றி இருக்கவங்க நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசி. ஆனால் அடுத்தவங்க நிம்மதிக்காக கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசி. உங்களுக்கு இந்த கோவில் ஒரு சிறப்பான ஒரு கோவில். நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் தன்னிறைவும் அடையாமல் வாழ்க்கையை காலம் போன போக்கில் கடந்துட்டுருக்க உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நியாயமான ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்க? அப்படி ஒரு விஷயம்தான் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நடக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குது முதல்ல சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் கடைக்கோடி இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். அது எங்கே இருக்குது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம் அப்படிங்கிற கோவில் தான் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு விமோச்சனத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இந்த விமோச்சனத்தை எப்படி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த தேவிப்பட்டினம் எப்படி போகணும்? முதல்ல நீங்கள் சிவகங்கை, திருச்சி எந்த ஊரில் இருந்தாலுமே நீங்கள் ராமநாதபுரம் போயிட்டு இறங்கிடுங்க. ராமநாதபுரம் இறங்கிட்டு அங்கேருந்து தேவிப்பட்டினம் அப்படின்னா ஒரு பஸ்ஸு, அந்த பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு நிப்பாட்டுவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சும் போகலாம், நடந்துமே போகலாம். ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கடற்கரை வந்துடும். அங்கே நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல ஆலமரத்தடி இல்லை அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வணங்கணுங்க. அந்த விநாயகரை வணங்கிட்டு உங்கள் மனசில் என்ன கோரிக்கை இருக்கோ அதை நீங்கள் அங்கே ஒரு 5 நிமிஷம் உட்காந்து மனசார வேண்டுதல் வைங்க. வேண்டுதல் வச்சுட்டு 3 தேங்காய் நீங்கள் 1 2 கிடையாது, 3 தேங்காய். இந்த 3 தேங்காய் நீங்கள் உடைக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு தடையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. முதல் தடை எனக்கு குழந்தை பிறக்கணும், ரெண்டாவது எனக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும், மூணாவது தேங்காய் எனக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது இப்படிங்கிற மாதிரி பொதுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு சிலர் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையில கூட இருக்கலாம். ஒரு சிலர் என்ன வாழ்க்கை இதானா, நம்ம வாழணுமா அப்படிங்கிற அளவுக்கு கூட சிலர் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி தேங்காய் உடைங்க. உடைச்சிட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னா இறை வழிபாடை முடிச்சுக்கிட்டு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கடலுக்கு போங்க. அந்த கடலுக்கு போனீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே நவ கிரகங்கள் இருக்கும். அந்த நவ கிரகத்தை 3 வாட்டி சுற்றணும். நவ கிரகங்களை 3 முறை சுற்றி விட்டு தேங்காய் உடைச்சிட்டு அங்கே ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணிட்டு அந்த கடல் ஸ்தானத்தை 3 முறை தலையில் தெளிச்சுக்கிட்டு கை காலை கழுவிக்கிட்டு மனசில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாத செஞ்ச பாவங்க, முன் ஜென்ம கர்மா எல்லாமே இதோடு போகணும். மனசார நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் சந்ததிகள்லாம் நல்லா இருக்கணும். உங்களுடைய பிரச்சனைகள் வேறு யாருக்கும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க கும்பராசி அன்பர்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வேறு யாராவது கும்பராசி அன்பர்கள் இருந்தாலும் அவங்களையுமே போக சொல்லுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படும், சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும், மகிழ்ச்சியும் ஏற்படும், உங்களுக்கு குறைவில்லாத செல்வம் கிடைக்கும், கடன் தொல்லை தீர்ந்துவிடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஜாப் உங்களுடைய வேலை உங்களுக்கு நிரந்தரமாகும், உங்களுக்கு நிம்மதி பிறக்கும். இதுதாங்க இந்த ஸ்தலத்தோட பெருமை. இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தாவே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய முன்னேற்றம். இப்போது இதுதான் உங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கர், இதுதான் தடையாக இருக்குது அப்படின்னா அதை தான் நீங்கள் சரி பண்ணுவீங்க. நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த கிழமை தான் போகணும்னு கிடையாது. கும்பராசிக்காரர்கள் என்னைக்கு வேணால் போங்க, மனதார செய்யுங்க, மனதார வேண்டிக்கோங்க, நல்லது நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.